அண்ணா குப்பகாரனே ஒரு வாரமா எங்கனே போனே நீ வராம வீடே நாறி போய் கிடக்குனே போராட்டத்துக்கு போய் இருந்தேன்ப்பா போராட்டமா ஆமா இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு நிரந்தரம் இல்லை அம்மா ஏனே ஏதோ கேகேஆர்னு ஒரு கம்பெனிக்கு 2363 கோடிக்கு 10 வருஷத்துக்கு மொத்தமா கொடுத்துட்டாங்களா அம்மா சரி நீ கொடுத்துப் போறானே அவங்கள நீ குப்பையில போறாக நீ தானா நல்லனோ என்னப்பா நீ புரியாதனமா பேசுற இன்னி இந்த வேலையில யாரை வைக்கணும் யாரை வைக்க கூடாது யாருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் எல்லாமே அவங்க தான் முடிவு பண்ணுவாங்களா அம்மா அதுவும் 10 12 ரூபாய் தான் கொடுப்பாங்களா அம்மா அந்த பத்து பன்னெண்டு வச்சு இந்த காலத்துல பருப்பு அரிசி கூட வாங்க முடியாதுப்பா இப்ப வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம் அதெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா போராட்டம் பண்ணி ஒரு பிரோஜனம் இல்லப்பா பாத்தியா கோடியில கிடந்த குப்பை கூட கோடி கணக்குல போயிடுச்சு அதை சுத்தம் பண்ண நாங்க தெரு கோடிக்கு போயிட்டோம்ல சரி விடு நான் இந்த வேலை வேற வேலை சுத்தம் பண்ண தெரிஞ்ச இந்த கைக்கு சுத்தமா வேற வேலை தெரியாது தம்பி கழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை தினம் களங்களில் சுமக்கிறோம்